இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கோட்டக்குப்பத்தில் ஆசையாக வாங்கிய சைக்கிள் திருடு போனதால் கதறி அழுத மாணவனுக்கு உதவிய ஆய்வாளருக்கு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுகள் குவியத் தொடங்கியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் பஜ்லுதீன். டெம்போ டிரைவரான இவரது மகன் அனாஸ் புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். மேலும் கோட்டக்குப்பத்தில் இருந்து தினமும் அனாஸ் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து பள்ளிக்கு செல்வது வழக்கம். மகன் நடந்து பள்ளிக்கு செல்வதைக் கண்டு மனமுடைந்த பஜ்லுதீன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு புது சைக்கிள் வாங்கி கொடுத்துள்ளார். அந்த சைக்கிளில் அனாஸ் உற்சாகமாக பள்ளிக்கு சென்று வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோட்டக்குப்பம் கடைவீதிக்கு பொருட்கள் வாங்க சென்ற அனாஸ் சாலையோரத்தில் சைக்கிளை நிறுத்திவிட்டு பொருட்களை வாங்கிவிட்டு திரும்பி வந்து பார்த்தபொழுது சைக்கிளை காணவில்லை. இதனால் ஆசை ஆசையாய் வாங்கிய சைக்கிள் திருடு போனதை எண்ணி கதறி அழுதுள்ளார். வீட்டிற்கு சென்றால் தந்தை திட்டுவார் என அங்கேயே நின்று கொண்டிருந்த சிறுவனை பார்த்த பொதுமக்கள் அவரை கோட்டக்குப்பம் காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். இதனை அடுத்து மாணவன் கொடுத்த புகாரின் பெயரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்த பொழுது மர்ம நபர் ஒருவர் சைக்கிளை திருடி சென்றது தெரியவந்துள்ளது. இதற்கிடையே மாணவனின் குடும்ப சூழ்நிலையை கேட்ட ஆய்வாளர் சக்திக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனே மாணவனை காவல் நிலையம் அழைத்த ஆய்வாளர் சக்தி திருடு போன அவரது சைக்கிளைப் போலவே புதிய சைக்கிளை வாங்கிக் கொடுத்துள்ளார். இதனை அடுத்து காவல் ஆய்வாளருக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்து சைக்கிளை பெற்றுக்கொண்டு மாணவன் வீடு திரும்பியுள்ளார். மேலும் காவல் ஆய்வாளரின் இந்த மனிதாபிமான செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.